அதே மாதிரி கல்லூரிகளுக்கு நிறைய கெட்ட பேர் வாங்கி தர்றதுக்குன்னே இந்த மாதிரி திருடங்க சுத்திட்டு இருக்காங்க. நிறைய காலேஜஸ் தயவுசெய்து இதெல்லாம் கவனத்தில் கொண்டு உங்க ஸ்டூடெண்ட்ஸை காப்பாத்திருங்க. உங்க காலேஜோட பேர் ரெப்புடேஷன் போகாம பாத்துக்கங்க. ஏன்னா நாளைக்கு உங்க கல்லூரியோட பேரை வந்து நாளைக்கு நாசக்கேடுபடுத்திடுவானுங்க இந்த மாதிரி திருடு திருட்டு பயல்கள்லாம். நாளைக்கு யாராவது ஸ்டூடெண்ட்ஸ் தவறுதலா கூட உங்க காலேஜ் பேரை பயன்படுத்திட்டாங்க, வெளியே சொல்லிட்டாங்க, இல்லை எங்கேயா போய் நின்றுட்டாங்கன்னா அது உங்களுக்கு தான் அதிகமாகவும் போயிடும். தயவுசெய்து இதெல்லாம் கேர் எடுத்து ஸ்டெப் எடுத்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு அவேர்னஸ் கிரியேட் பண்ணுங்க. காலேஜில் கூட ஐம்பது பேர் நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்க ஸ்டூடெண்ட்ஸ் நீங்க எந்த அளவுக்கு அவேர்னஸ் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்க ஸ்டூடெண்ட்ஸ் காப்பாற்றப்படுவாங்க, உங்க கல்லூரி பேரையும் கட்டி காப்பாற்றுவாங்க. அதனால இந்த மாதிரியான ஸ்கேம்ட்ட தப்பிக்கணும்னா நிறைய அவேர்னஸ் வேணும். முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் நிறைய கல்லூரிகளுக்கு போய் இனிமேல் அவேர்னஸ் கொடுக்கறதுக்கு முனைப்பு காட்டிட்டு இருக்கோம். Already we have started. நாங்கள் இப்போ தான் ஒரு ரெண்டு மூணு காலேஜ்லாம் இப்போ தான் இப்போ சமீபத்தில் போய் தான் பேசிட்டு வந்திருக்கோம். ஸோ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நிறைய எக்ஸ்போர்ட் செஷன் கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. எல்லாமே ஆசை காட்டி தான் பேசியிருக்காங்க. இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம். இப்போ நாங்கள் போய் ஒரு சின்ன டெஸ்ட் வைக்கிறோம், அந்த டெஸ்ட் அவங்களால பாஸ் பண்ண முடியல. அந்த பேசிக் டெஸ்ட் அவங்களால அடுத்த கட்டத்துக்கு அந்த அந்த எலிஜிபிலிட்டி லெவலே அவங்க வந்து அது எடுக்க முடியல, போக முடியல. அப்பதான் ரியலைஸ் பண்றாங்க. அப்ப இவ்வளவு தூரத்துக்கு விஷயம் இருக்கும்போது அதை எப்படி நம்ம ஈஸியா நினைச்சிட்டோன்ற அந்த புரிதலுக்குள்ள இப்பதான் வர்றாங்க அவங்க. அப்ப நிறைய கல்லூரி நிறைய மாணவர்களுக்கு இதை இதை பத்தி அவேர்னஸ் இல்லாம இருக்கு. தயவுசெய்து இந்த அவேர்னஸ் கொண்டு போய் சேருங்க.